வணக்கம். உரைநடை நாவல் சிறுகதை. புதுமை பித்தன் என்பவர் யார்? சிறுகதை வேந்தன். ஆராய்ச்சி எனும் இதழை நடத்தியவர் யார்? நா. வானமாமலை. தமிழில் முகிழ்த்த முதல் நாவல் எது? பிரதாப முதலியார் சரித்திரம். அகிலனுக்கு ஞானபீட பரிசு தரப்பட்டதற்கு அடிப்படையாய் அமைந்த அவரது நாவல் எது? சித்திரப்பாவை. மனுமுறை கண்ட வாசகம் எனும் உரைநடை நூலை படைத்தவர் யார்? ராமலிங்க அடிகள். தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். முதன் முதலில் தமிழில் தோன்றிய சிறுகதை எது? மங்கையர்க்கரசியின் காதல். பொன்னியின் செல்வன் என்ற புதினத்தை எழுதியது யார்? ரா. கிருஷ்ணமூர்த்தி. பெண்ணின் பெருமை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திரு வி க. செவ்வாழை எனும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? சி. என். அண்ணாதுரை. நன்றி.